கோவை தெற்கு தொகுதி இந்தியாவிலேயே கவர்ச்சிக்கு மயங்க மாட்டோம். பாரதிய ஜனதாவுடைய வாக்கு என்பது கோவையினுடைய வளர்ச்சிக்கான வாக்கு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியில் மீண்டும் தாமரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் கடுமையாக உழைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் என்பவர் கோவையினுடைய வருங்கால வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற பொழுது நம்முடைய ஊரினுடைய பிரதிநிதியாக நம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு நபருக்கும் பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மக்கள் பிரதிநிதியாக இருக்க முடியும். ஏனென்றால் நாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம், இரண்டாயிரத்தி பதினான்கிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாம் அத்தனை பேரும் கடுமையான உழைப்பை கொடுத்தும் கூட பிரதமர் மோடி அவர்களுக்கு கோவையினுடைய எம்பியை நம்மால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த முறை கோவை மக்கள் தீர்மானமாக இருக்கிறார்கள். கோயமுத்தூர் என்றால் அது annamalaiக்கு அவர்களுடைய வாக்கு என தீர்மானமாக இருக்கிறார்கள். மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. திரு annamalai அவர்கள் எந்த எண்ணில போட்டியிடுறார், அதாவது எந்த எண் அவருக்கு கொடுத்திருக்குன்னா எந்த எண் இப்பவே பாருங்க, நாம ஒன்னா நம்பர் இடத்துல இருக்கிறோம். இந்த ஒன்னா நம்பர் இடத்தை நாம் ஜூன் நான்காம் தேதி வெற்றி பெறுகின்ற பொழுது அதை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வோம், ஒவ்வொரு நபருக்கும் செல்வோம். பத்தாண்டுகளாக சிறப்பாக ஆட்சி நடத்துகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த கோவையிலிருந்து நம் அன்பு சகோதரர் annamalai அவர்களை தேர்ந்தெடுப்போம். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி என்றால் கோவையிலே அது அவர்களுடைய அசைக்க முடியாத கோட்டை என்பதை நாம் மீண்டும் நிரூபிக்க வேண்டும்.